ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரெசிபிங்க. பாரம்பரியமான மடக்கு பணியாரம் தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இப்போ வர பசங்களுக்குலாம் இது என்ன ரெசிபினே வந்து தெரிய மாட்டுது. இது சின்ன வயசுலலாம் ஏதாச்சும் ஒரு விசேஷ டைமில் வீட்டில் வந்து பலகாரமாக வந்து செஞ்சு ஒரு சீர் வரிசைக்கு வந்து இது கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து வெறும் அரிசி மாவு மட்டும்தான் வந்து போட்டு செய்வாங்க. மைதா, ரவை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இது ஒரு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு நம்ம முறுக்குலாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், இனிப்பாக இருக்கு இல்லையா, அச்சு முறுக்கு வந்து தேங்காய் பால்லாம் போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்து இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸாக வந்து இந்த மாதிரி ஃபுட்லாம் வந்து கொடுக்கலாம். ஏன்னா பாரம்பரியமான உணவு, இதில் எந்த கெமிக்கலும் இருக்காது. நம்ம எண்ணெயில் தான் செய்கிறோம், ஆனால் வீட்டில் சமைக்கிற எண்ணெயை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சீக்கிரமாக வந்து இது கெட்டு போகாது. இது ரொம்ப நாள் வந்து நல்லாயிருக்கும். ஊருக்கெல்லாம் ஃபாரின்க்கு எடுத்துகிட்டு போகிறவங்க கூட இந்த மாதிரி ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சீனி வடைலாம் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த டைமில் என்னால் செஞ்சு கொடுக்க முடியல. இன்னும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் போட்டு செய்யலாம் தாங்க. ஆனால் அந்த ஸ்மெல்லு வந்து இந்த மடக்கு பணியாரத்தில் வந்துடும். டேஸ்ட் நல்லா இல்லாத போயிடாத தான் வீட்டில் சமைக்கிற எண்ணெய் யூஸ் பண்ணி நான் செஞ்சுருக்கேன். நல்லா முருகெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.